பரிசுத்தாவியானவர் இல்லாத காலத்தில் உரியா இவ்வளவு வைராக்கியமா இருந்தார். அது தெரியுமா? அவனுக்கு பரிசுத்தாவின் அபிஷேகமே கிடையாது. ஆனா உயிரை பணயம் வச்சான். அவங்கிட்ட இருக்கிற பைபிள்ல ஃபர்ஸ்ட் ஃபைவ் புக்ஸ் மட்டும்தான். ஆதியாகமம், யாத்திரையாகமம், லேவியராகமம், எண்ணாகமம், உபாகமம், இந்த அஞ்சு தான். உரியா கிட்ட இந்த மாதிரி ஃபுல் பைபிள் அது கையில கிடைக்காது. சண்டே சண்டே அவங்க வாசிப்பாங்க, அவ்வளவுதான். அதை கேட்டுட்டு பிரசங்கத்தை கவனிச்சுட்டு போன இந்த உரியாக்குள்ள இவ்வளவு வைராக்கியம் இருக்கும்னா, பரிசுத்தாவின் அபிஷேகம் இல்லாம கூட தன் ஜீவனை கொடுக்கிறதுக்கு அவருக்குள்ள இப்படி ஒரு வைராக்கியம் இருக்க முடியும்னா, ஆவிக்குரிய சபையில இயேசுவின் ரத்தத்தினாலே கழுவப்பட்டு அவருடைய மனவாட்டியாகிய ஆயத்தம் பண்ணப்பட்டு கொண்டிருக்கிற நமக்குள்ளே பரிசுத்தாவியானவர் இருந்துட்டு ஃபுல் பைபிளையும் வச்சுக்கிட்டு எவ்வளவு வைராக்கியம் இருக்கணும் பாருங்க. அப்படி இருக்கணும் ஆண்டவருக்காக. அவங்களையும் ஆண்டவர் பார்த்தாரு, உங்களையும் என்னையும் பார்க்கிறாரு. என்ன நினைப்பாருன்னு நினைக்கிறீங்க? அவனுக்கு ஆவியானவரே இல்லாம அவன்